ஆ
சரி, இப்போ வந்து எனக்கு கைரேகை ஜோசியம் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு சீட் எடுத்துருவா?
பேர் என்ன? இன்னும் இல்லை, மூணு சீட்
மூணு சீட்டா?
இன்னும் எடுங்க, இன்னொரு சீட் ரைட்டு, மூணில் ஒன்று எடுங்க பார்ப்போம்.
இந்தாங்க இந்தாங்க. மூணில் ஒன்று எடுக்கணும்.
ஆ யோசிக்க மாட்டேன்.
மூணு சீட் எடுத்திருக்கேன், இப்போ மூணில் ஒன்று எடுக்கணும்.
தம்பி பேர் என்ன?
மகேந்திரன்.
மகேந்திர ராசி எல்லாத்தையும் நம்பிடலாம், மகேந்திரன் நம்பவே முடியாதப்பா. வாழ மாட்டேன், அடுத்த சொத்துக்கு நீ ஆசைப்பட மாட்டேன். அடுத்தவங்க நல்லா இருக்குன்னா நம்மளும் நல்லா இருக்க எண்ணங்கள்லாம் இருக்குது. இப்போ ஆசை உனக்கு அதிகம் இருக்குது, அடுத்த வீட்டு பணத்துக்கு ஆசை இல்லை. சம்பாதிக்கணும், உழைக்கணும், பாடுபடணும், முன்னேற ஆசையெல்லாம் இருக்குது. ஆயுஸ்லாம் உனக்கு எண்பத்தொம்பது வேறு போட்டிருக்கான்.
இதை தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அதிகம் நம்புவேன். யாருக்கும் சாட்சி கையெழுத்து சப்போர்ட்டு யாருக்கும் நிற்கக்கூடாது.
ம்,
ஆனால் கல்யாணம் வந்து உங்கள் இஷ்டத்துக்கே நடக்கும்.
என் இஷ்டத்துக்கு தான் நடக்கும்.
லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க. இருபத்தி ஏழில் மேரேஜ் ஆகும். வயசு எத்தனை உங்களுக்கு?
எனக்கு இருபத்தி இருபது இருபத்தி ஏழில் தான் கல்யாணம் ஆகுமா?
இருபத்தி ஏழில் மேரேஜ் ஆகும். ஆமாம், அதான் அவசரப்படக்கூடாது.
ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா?
அது கல்யாணம் வந்து ஒன்று தான், சைட்டிலும் தேவைப்படும்.
ஒன்று தான். அப்படி சைடில் தேவைப்படும்.
அப்படியா
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
பட்டது தேவைப்படும்.
ஏன்னா இப்போ ஆல்ரெடி ஒன்று ஆயிடுச்சே, கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும், கெடுதல் வராது. ஆனால் அஞ்சு குழந்தைக்கு அதிர்ஷ்டம் தான்.
அஞ்சு குழந்தைக்கு அது இஷ்டமா?
ஆனால் தங்கது மூணு குழந்தை தங்கம், ரெண்டு பையன் ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ,
இந்த வருஷத்தில் ஒரு புதிய வீடு கட்ட, வண்டி வாகனம் வாங்க அமைப்பெலாம் இருக்குது.
ம், தீர்ந்துடும்.
கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து விடும். பகையாக போனவங்களாம் ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஆ,
குடும்பத்துக்கு யாருக்கும் நன்மை தான் செய்வேன், கெடுதல் செய்ய மாட்டேன். ஆனால் பசியும் கேட்டால் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். யாருக்கும் கொடுக்க பிறந்த கை நீங்கள் வாங்க பிறக்கலை. ஆனால் அவன் வாயை கொண்டு தான் கெட்ட பேர் வாங்குவேன். கண்டிப்பாக மனுஷன் நம்பக்கூடாது. மனுஷன் என்றைக்கு நீசன். கடவுளை நம்மளாம் கை விட மாட்டாங்க. இது வேற நடந்ததெல்லாம் கனவாக நினச்சி தள்ளு. இனிமேல் நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும்.
रुको जरा, सबर करो।
Twenty-four hours later.
கரெக்டாக அந்த இது என்ன இடம் தெரியல, திருச்சி பக்கத்தில் பாலத்துக்கு மேலே கரெக்டாக ஏறி இறங்கும்போது இந்த சைடில் ஒரு வளைவு இருக்குங்களா, இந்த வளைவில் வந்து நேராக போகிற மாதிரி போய் வளையுது. ஸோ இந்த வளைவில் ரைட்டாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு, அதாவது ரைட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த சைட்லேருந்து ஹை பீமு, லைட்டாக தூக்கம் கலக்க வேற, ஒன்றுமே தெரியல.
காய்ஸ் காய்ஸ், இப்போ நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, என்னோட கார் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ரெண்டு வீலும் பார் ஸ்பேரா கலண்டுருச்சு காய்ஸ். இருங்க, கரெக்டா நாங்க வந்து திருச்சி ஹைவேல இருக்கோம். திருச்சியில என்ன ஃபேமஸ்ன்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க காய்ஸ். சொல்லுங்க, அதை எப்படி வாயால சொல்லுவேன் அதானே.
வந்தோடனே தெரியல எங்களுக்கு.
இப்போ என்ன ஆச்சுன்னா, இது என்ன ஊரு?
ஆவட்டி திருச்சியை தாண்டி நூறு கிலோமீட்டர்.
ஆவட்டியில எங்க கார் திருச்சி தாண்டி ஒரு நூறு கிலோமீட்டர்ல எங்களோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
தூங்கிட்டோம் நல்லா.
அதனால இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கோம். மொத்தம் எத்தனை ஒரு அஞ்சு மணிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா?
கரெக்டா நாலே முக்கால்.
நாலே முக்காலுக்கு ஆக்சிடென்ட். நாலே முக்காலுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
நாலே முக்கால் தான். நான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் ஆகும் மணி அஞ்சு பதினாறு அவர் ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது நாலே முக்கால். ம்
ம் கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதான் சரி டீ குடிச்சிட்டு கார் என்ன மாதிரி அடி வாங்கியிருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஆறு.
கைஸ் இங்க பாருங்க, நான் மூவ் ஆகிட்டு தான் இருக்கேன். இந்த சில ரீல்ஸ்லாம் இதை இலைய வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இலைய வச்சுலாம் அடிக்கல. சில ரீல்ஸ் எல்லாம் இலைய வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்கல்ல பாரு, அந்த மாதிரிலாம் அடிக்கல. நான் மூவ் ஆகிட்டு தான் இருக்கேன், நல்லா பாத்துக்கோங்கடா அப்படிங்கிட்டு பாருங்க. காய்ஸ், வண்டியில டிரைவர் இல்ல காய்ஸ், வண்டி டிரைவரே இல்லாம போகுது. அது எப்படி ப்ரோ வண்டி டிரைவரே இல்லாம போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படியே இங்கிட்டு திரும்பி பாருங்க, நம்ம வண்டியை ரெக்கவரி வண்டி வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, அதனால ரெக்கவரி வண்டியில மேல ஏத்தி உட்கார வச்சுட்டு போகுதுதான். நம்ம வண்டி மூவே ஆகல. ஸ்டீரிங்லாம் திரும்பி போய் இங்க இருக்க எல்லாத்தையும் வளர்ந்தாச்சு, கன்னத்துல கை வச்சாச்சு, அவ்வளவுதான். இந்த ஆக்சிடென்ட பத்தி நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க? நான் செவனேன்னு இருந்தேன், இவனா வந்து தூக்கிட்டு இருந்தான்.
நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேன். இப்ப எந்திக்க மேல பறக்கேன், மேல படுத்து சட்டுன்னு இருந்துச்சுட்டு அடிக்க கை. நான் யாரு கத்துக்கவே இல்லை, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல கத்தாத அப்படிங்க. எஞ்சி பார்க்க எனக்கு தலை சுத்துது.
பிரேக் பிரேக் பிரேக்
எந்திக்க எனக்கு தலை சுத்துது. தலை சுத்தி முன்னாடி போய் உட்காந்துட்டேன் டப்புனு கீழே.
என்ன செய்ய முடியும்?
பார்த்தா
ஒரு குடுப்பு வசமா கொடுத்தாச்சு.
நல்லா தூங்கிட்டு இருந்தேன் பறக்கம் காத்துல. நானும் கனவுல தான் பறக்கணும்னு நினைச்சேன்.
பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம்,
இந்த நிலைமையில வந்து இப்போ உட்காந்துருக்கு.
அவ்வளவுதான்.
எவ்வளவு ஜாலியா போனோமோ இப்போ அவ்வளோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்
போகும்போது கார்ல போகும்போது இங்க சென்னை வரும்போது ஆய் ஆய் ஏய் வரமா போடா ஏழு ஏழு சன்னல இறக்கி விட்டுட்டு ஊப்பர்ல சவுண்ட் ஏத்தி விட்டுட்டு கட்டபொம்மா ஊர் எனக்கு சுத்தி சுத்தி பூல் இருக்கு.
போனோம். இப்ப அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்துட்டு
ஒரே அடி அடிச்சு கன்னத்துல கையை வச்சு உட்கார வச்சாச்சு.
இந்த இவ்வளவு இதுலயே அவருக்கு குதூகலமா வராரு.
இல்லம்மா தேவைப்படாதுமா, அந்த அளவுக்கு ஆகாது. நான் அழல, நான் ஒன்றும் அழல. நான் வினோத்துக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகல, யாருக்குமே ஒன்றும் ஆகல. ஆஹா எதுவுமே ஆகல. ஏம்மா கார்ல என் கார்ல தானம்மா இருக்கும், எப்படிம்மா ஆகும்? கார் உதற கூட செய்யல, அது பாட்டுல போய் இடிச்சதுதான். நேரா போயிட்டு இருந்தோம்மா, ஆப்போசிட்ல டிராவலர் வண்டி இருக்குல்ல, அதோட வெளிச்சம் வந்து நம்ம ஸ்க்ரீன்ல அடிச்சு வச்சுல. நம்ம வண்டியில பாத்தியா சும்மா நார்மலா அடிச்சாலே இந்த நிறைய ப்ளீச் ஆகும் தெரியுமா, அது மாதிரி நல்லா ப்ளீச் ஆயிட்டு புது புது பாலமா இது. பாலம் கிறுக்க நேரா போடாம ஏறும்போது கீழே இறங்கும்போது ரைட்ல திரும்புற மாதிரி போட்டிருந்தான். சரி நான் ரைட்ல தானே திரும்புது, கண்ணு கூசுது. அந்த நேரத்துல சரி ரைட்ல ஃபுல்லா ஒடிச்ச மாதிரி மேலே ஏறிக்கிட்டு
மழை மழை
அந்த இடத்துல இது இருந்திருக்கு, அந்த கம்பி, அலுமினிய கம்பி இருந்திருக்கு. அந்த கம்பியில ஏறி டயர் துண்டா வந்துட்டு. அந்த டயர் துண்டா வருதுன்னா அது ஒரு ஒயரெல்லாம் பிடிச்சி இழுத்துருக்கும் தெரியுமா, ஒரு நல்லா இழுத்து தானே துண்டா வந்திருக்கும். டயரே தூரம் வந்துட்டு
எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு மனுஷங்களோட வாழ்க்கை
ஒரு ஒரு சாதாரண மனுஷங்களோட வாழ்க்கையில இப்படி ஆக்சிடென்ட் ஆயிட்டுனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத நாங்க ரியலிஸ்டிக்கா அவங்கள காமிக்கும்.
ரியலைசேஷன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். நீங்க அந்த வண்டியோட போட்டோலாம் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும்,
ரெண்டு லட்ச ரூபாய் தாண்டி செலவு.
நாங்க கிளிப்ஸ் எல்லாம் காட்டுதோம் உங்களுக்கு இந்த வீடியோலயே.
தாண்டி தாண்டி வந்துடும். அதை
மொத்தம் எவ்வளவு செலவாயிருக்கு, என்ன என்ன ஆயிருக்கு எல்லாத்தையும் நாங்க அடுத்தடுத்து அப்டேட் பண்றோம்.
அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம்.
ஆமா, ஒரு சாதாரண மனுஷன் கார் இப்படி ஆக்சிடென்ட் ஆனா என்னெல்லாம் நடக்கும்னு காமிக்கும்.
சரி எப்படி ப்ரோ கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஜம்முன்னு ஜாலியா இருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
இவ்வளவு ஜாலியா இருக்கீங்க.
அதாவது இப்போ நம்ம ஒரு இன்கம் நீங்க எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க. ஒருத்தனுக்கு ஒரு சைட்ல இருந்து இன்கம் வருதுன்னா அவன் வாழ்க்கையில கஷ்டமா இருக்கும். பதினஞ்சாயிரம் தான் இன்னைக்கு சம்பளம், நம்ம மாசம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்பட்டுட்டு இருப்பான். அதே மல்டி சோர்ஸ்ல இன்கம் வரும்போது கையில காசு இருக்கும், ஜாலியா இருப்பான். அது மாதிரிதான் என் லைஃப்ல எப்படின்னா ஒரு சைட்ல இருந்து வந்து பிரச்சனை வந்தாதான் சோகமா இருப்பேன், என்ன பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு. எனக்கு மல்டி சோர்சஸ்ல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கா, அப்போ எல்லா பிரச்சனையோட சேர்ந்து நான் ஜாலியா இருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய சிரிப்பின் ரகசியம். Multi source of problem have a Smile, better smile.
ஒண்ணுக்கு வருது ஒண்ணுக்கு வருது.
இவனுக்கு எப்ப பார்த்தாலும் உனக்கு வரும், ஆய் வரும். இப்போ தான்ல வண்டி நிப்பாட்டினாங்க.
அதை அப்படியே கட் பண்ணிருக்கான் இருக்கு அப்படின்னு
மனுஷனா? ஆமா. சரி காய்ஸ், முடிஞ்ச வரைக்கும் கடனை வாங்கி காரை சேவ்.
பார்த்து சேஃபா எல்லாரும் போட்டுங்க.
ஆமாங்க, அதாவது
ஆமா, இதை நாங்க ஆக்சுவலா எதுக்காக சொல்றோம்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இப்போ ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல இப்படிலாம் தோணலாம்.
எல்லாரும் சேஃபா
காரை போய் இடிச்சிட்டோம், ஆப்போசிட்ல ஒரு பெரிய பஸ் ஸ்பீடா வந்துட்டு இருக்கோம், வீட்டுல மாட்டிக்கிடுவோமோன்னு சொல்லிட்டு பஸ்ல போய் விழுந்து சூசைட் பண்ணி செத்துறக்கூடாது. எங்களை மாதிரி அதை கண்டென்ட் ஆக்கி வீடியோ போட்டு viral ஆயிடணும்.
பிரச்சனையை ஹேண்டில் பண்ணது.
என்னன்னா மழை பெய்யும் போது கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையா வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
இப்போ என்ன ரீசன்னா மழை தான் உண்மையிலே.
உண்மையிலே கீழே வாட்டர் இருந்தனால ரோடு கான்டாக்ட் கம்மியாகி ஸ்லிப் ஆயிருச்சு.
மழை பெஞ்ச காரணத்தினால எங்களுக்கு எதுவுமே பார்க்க முடியல. ஏத்தால வந்த ஒரு டிராவல்ஸோட ஹை பீமால எங்களுக்கு ஒரு அப்படியே சுத்தமாக பிளர்ரு. மழை வேற பெஞ்சிட்டு இருந்தனால கண்ட்ரோலே கிடைக்காம தான் போயிட்டு
இன்னொன்று கைஸ், கார்ல வந்து மெயினாக இந்த நான் ஃபிலிம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன், ஒட்டாம தான் இருக்கும். ஆனால் ஃபிலிம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஃபிலிம் ஸ்டிக்கரை அவாய்ட் பண்ணிருங்க. ஃபிலிம் ஸ்டிக்கர் அவாய்ட் பண்ணுறது ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் வெயில் காலத்தில் ஃபிலிம் ஸ்டிக்கர் நல்ல ஒரு விஷயம் தான், நமக்கு பெருசாக ஹீட் இருக்காது. பட் என்னன்னா ரெய்னி சீசன் நைட் டைமில் ஃபிலிம் ஸ்டிக்கரால் எனக்கு ஃபிலிம் ஸ்டிக்கர்னால தான் பெருசாக வியூ கிடைக்காம போச்சு.
Guys, welcome to Yaeley vlog.
ஏழு
ஒரு வழியா நம்ம ஊருக்கு பஸ் ஏறியாச்சு காய்ஸ்.
பேசல, நான் வந்து கேமரா.
Vlog எல்லாம் முடிச்சாச்சு காய்ஸ். சரியான vlog. இந்த மாதிரி vlogலாம் யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க.
இது vlog-ஆ இல்லை என்ன ப்ரோ?
ஒரு வழியா நம்ம one day one week Tamil Nadu trip பாதியில நிறைவேறி விட்டது.
நல்ல மழையில நனைஞ்சு வம்பா போய் தடுமை பிடிச்சு எனக்கெல்லாம் வெறியாகுது ப்ரோ.
காய்ஸ், ஒரு வழியா திருச்சியில இறங்கிட்டோம் காய்ஸ்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஆட்டோல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
ஷோரூம் போறோம்.
ஷோரூம் போயிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு, ஆமா இந்த தம்ப்நெயிலே கார் தூக்குற மாதிரி தான் வச்சிருப்பேன்.
இதுல சொல்லிடலாம் நம்ம விளாக் தான் பண்ணோம்.
நாங்கள் உள்ள இருந்து எடுத்ததே கிடையாது. பார்த்தீங்கன்னா
ஆமா, ஆக்சுவலாக வந்து எப்போதுமே காருக்குள்ளே இந்த பெட்டி இருக்குன்னு சொல்லி வச்சுருந்தேன். இந்த பெட்டி நாங்கள் வந்து இப்படிலாம் யூஸ் ஆகும் நாங்கள் நினச்சதே இல்லை. நீ இந்த பெட்டி இல்லைன்னா இந்த பொருளை பூரா கட்டைப்பையில தான் நாலு கட்டைப்பை வச்சு கொண்டு போகணும்.
பாருங்க காய்ஸ், ட்ரெஸ் எல்லாம் உள்ள எடுத்து வச்சுட்டு இருக்கோம். காரை விட்டு விடை பிரிய போகிறோம் ஒரு மாதத்துக்கு.
இங்கே எத்தனை கார் இந்த மாதிரி எத்தனை கனவுகளோட இருக்கிறவங்களோட கண்ணீரோட கலந்துருக்கும் சார். என்ன வாங்க போமா.
காய்ஸ், கரெக்டாக காரை விட்டு நாங்கள் விடை பிரிய போகிறோம். மெல்ல வீடை கோடு வீடை கோடு மரமே.
வீடு கூடு மனமே இந்த மனசு.
எங்களை எங்களை எல்லா இடத்தையும் எங்களை வச்சு கூட்டு போனான். சிங்கம் மாதிரி இருந்தான் காய்ஸ் அவன்.
நேற்று பார்த்தா நல்லா தானே இருந்தான்,
நல்லா தான் ஏன் இருந்தான். சார் இங்கே பாருங்க, பேக்கை போட்டு காரு.
திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாமல் ஆகிட்டானே.
ஹலோ வந்துருவியா?
ஆனால் எவ்வளோ பெரிய சுட்கேஸை தூக்கிட்டு வரான்.
அவன் பலசாலி, அவன் தூக்கிடுவான்.
எப்படிலாம் ஐஸ் வைக்க பத்தியில்ல கைஸ். இப்போ அவ்வளோதான், சிஎஸ்ஆர் காப்பி எல்லாத்தையும் ஷோ ஆஃப் ஷோரூமில் கொடுத்துட்டு tirunelveli யை பார்த்து கிளம்ப போகிறோம். அப்பா இப்போ தான் சாப்பிட்டோம். லக்கேஜ்லாம் நல்லா தான் இருக்குது.
ஃபைனலி நல்லா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு நல்லா. நல்லா ரயில்வே ஸ்டேஷன் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வீடியோ எடுக்க பெர்மிஷன் வேறு கிடையாது. இதுதான் திருச்சி ரயில்வே ஸ்டேஷன். இப்போ எங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு பத்தரைக்கு மணி ஒம்பது தான் ஆகுது, ஒம்பதே கால். பத்தரைக்கு ட்ரெயின் வந்துடும். ஏறி நம்ம அந்த அன்பு ஊரான tirunelveli க்கு வந்த ரெண்டியாக தான். அங்கே வந்தால் தான் நமக்கு ஒத்து வரும்.
காய்ஸ் லக்கேஜ் எடுக்காம போறீங்க காய்ஸ்.
இங்கே இருந்தால் விளங்குமா? நல்ல சா வருமா? எங்கே இருக்குது? இந்தாதான் இருக்கா?
நல்லா இருக்கு.
நான் எங்கடா இருக்குன்னு ஏன் முடிச்சலைனே. இந்தா எனக்கு பின்னாடி இருக்கு பாருங்க.
நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல எவ்வளவு கூட்டமா இருக்கும், இந்த ஊர்ல கூட்டமே இல்லையே.
இது ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இல்லையாடா, ஐயங்கார் பேக்கரி மாதிரிலாம் இருக்கு.
ஆ ஏங்க நம்ம ஊர்ல எவ்வளவு கூட்டம் இருக்கும் ரயில்வே ஸ்டேஷன்ல.
ஆ
இங்க பாருங்க, ஒரு நாதி இல்லை இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல. சி ஆனா பஸ் ஸ்டாண்ட் எவ்வளவு பெருசா இருந்துச்சு, ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளவு சின்னதா இருக்கு.
எவ்வளோ சின்னதாக இருக்கு. ம் எது எதுக்கு தேவையோ அது அது.
ஆமா, நம்ம இப்படி இப்படி போகணும், அப்பதான் உருட்டி போக முடியும்.
நீ எங்கே போனாலும் ஊட்டி நல்லா போ. ஆ
காமிங்கப்பா.
இங்கே பாருங்க, நம்மளெல்லாம் பொறுப்போட
பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு மக்களே. இத்தனை நாள் சொல்ல விரும்பல, மனசு கஷ்டம்.
ஹவுஸ் புண்டையா காரில் போய் சுற்றிட்டு ஜாலியாக இருந்துட்டு இப்போ இப்படி இருந்தால் கஷ்டமாக இருக்குண்ணே.
How much? Tirunelveli போக போறோம்.
கணக்கு
அவ்வளோதான், ஆயிரம் ரூபாய்க்கு மேல
அவனுக்கு டிக்கெட் நம்ம நடக்க சொல்லிடுவானோ.
என்னாச்சு
காய்ஸ் என்னமோ நினச்சேன், ஆனால் வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான்.
அவங்க நாகர்கோவில் எடுத்தாங்களா?
இதில் வந்து சொல்ல போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் தான் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
இது நம்ம ஆக்சுவலாக நாங்கள் வந்து திருச்சியில் ஒரு மொத்தமே ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருப்போம்.
ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம் சொன்னாங்களா?
அதுக்கு ஆட்டோக்கே ஐநூறுரூவா ஆச்சு.
ஆ திருச்சியில இருந்து tirunelveli க்கு
இது என்னடான்னா ஏழு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி இருக்கு.
பதினஞ்சு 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 ஒரு ஆறு கிலோமீட்டர் மட்டும் இருபத்தோரு கிலோமீட்டர் வந்தோம், ஐநூறுரூவா ஆட்டோவுக்கு.
வெறும் மூணு பேருக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா தானா?
ஆனால் உண்மையிலேயே சொல்லக்கூடாது, நான் நல்ல டைம்
ட்ரெயின் போக போதையா உங்க பேக் நீக்குங்க ஐயா.
போட்டோம். ஒன்று
ஹவுஸ்ஃபுல். விளங்குமா?
அப்பா காணும்,
வாழ சரி, உன்னைய வேற கூட்டு போறதே பெரிய பாடா இருக்க.
அப்பா காணும்.
உங்க அப்பா மும்பைல இருக்காருல, இங்க வந்து தடி
இந்த வராரு.
ப்ரோ கொல்லம் கிழக்கு மழை பெய்யுது.
இவன் வந்து என்னமோ வாழ.
நம்ம ஆனா அவனுக்கு முன்னாடி தான் போகணும்.
அப்படியே வரமாட்டேன், அப்படியே நடந்து போவோம். அன்ரிசர்வ்ல ஏறி உட்காந்துருக்கோம் காய்ஸ். போகும்போது நல்ல சம்முன்னு ராஜா பகூத் மாதிரி கார்ல போனோம். இப்போ என்னன்னா இப்போ அன்ரிசர்வ்ல ஏறி உட்காந்துருக்கோம். ஸோ அதுவும் வடக்கன் மாதிரி மேலே ஏறி உட்காந்துருக்கோம். சுத்தி காமி ப்ரோ.
சரி, நாளைக்கு ஊருக்கு போயிட்டு என்ன செய்ய, நல்லா போல ரெஸ்ட் எடுக்கணும். காய்ச்சல் ஒரு குறைஞ்ச ஒரு நாலு ஊசியா பெட்டியில போடுவா. நல்லா ஒரு நாலு ஊசியை போட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஆடெல்லாம் போய் நிறைய ஆடை பெண்டிங்கில் வச்சாச்சு. ட்ரிப் வந்ததில் போய் ஒன்றையா போய் முடிக்கணும். அப்பா முடியலை.
ஃபைனலி இந்த அளவுக்கு மோசமான ட்ரெயின் ரைடை என் வாழ்க்கையிலே பண்ணதில்லை கைஸ்.
கைஸ் கைஸ்
எப்படி படுத்துக்கணும் தெரியுமா? அந்த ரெண்டு சைடு உட்கா ஹிந்திக்காரன்லாம் உட்காந்துருக்கானு, நடுஸ்ல படுத்து கிடந்தேன். அழுக்காயிட்டு மேல ஃபுல்லாம். வேற வழி இல்லை,
அழுக்காயி வம்பாயி நாசமா போய்
வேற வழி இல்லை. ரெண்டு நாளா சரியா தூங்கல, தூக்கமான்ட்டு என்னாலும் பரவாயில்லன்னு படுத்துட்டேன்.
சை வெறியாயிருச்சு கைஸ். எப்படா tirunelveli வரும், tirunelveli வரும், tirunelveli வரும்னு மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்த எல்லாமே அதான். tirunelveli எப்போ வரும்? ஒரு மணி நேரத்துல வந்துருமா? இன்னும் ரெண்டு மணி நேரத்துல வந்துருமா? தூங்கி எரிச்சா வந்துருமா? தூங்குறதுக்குள்ள வந்துருமோ? அப்படியே tirunelveli வந்துடும், tirunelveli வந்துரும்னு முழுப்பு தட்டி முழுப்பு தட்டி பார்த்து வெளியூர்லலாம் போய் கஷ்டப்பட்டு வந்தாதான் ஊர் சொந்த ஊரோட வேல்யூ தெரியுது guys.
சரி.
அப்படியே இந்த இருக்கிறதுலே பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம ஊருக்கு வந்தது கூட பெரிய ஹைலைட் கிடையாதுங்க. அப்படியே இந்த போர்டு இருக்கு பாருங்க, இந்த போர்டை பார்த்தாதான் ஒரு அப்படியே ஒரு எனர்ஜி எப்படி உடச்சிக்கிட்டு வருது தட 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 அப்படின்னு சொல்லிட்டு. காய்ஸ் காய்ஸ் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டை பாருங்க, அழகிய எழில்மிகு ஆர்டிபிஷியலான ஒரு அழகான ஊருங்க. தகட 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 தகடன்னு சவுண்டு கேக்கா சக்கரத்துல. அப்போ இதுலயே தெரியுதா ரோடு எந்த அளவுக்கு சூப்பரா பண்றாங்கன்னு.
The next day.
Guys, புயல் மழை என்ன அடிச்சாலும் நாங்க ப்ரொமோஷன் மட்டும் போக நிறுத்த மாட்டோம் காய்ஸ்.
ஆமா கைஸ், கார் ஆக்சிடென்ட் ஆனா என்ன, ஏன் தலைவர் ஸ்பிளெண்டர் இருக்கா
பாத்து பாத்து வண்டி வண்டி வருது வண்டி வருது.
ஏடி அடிக்கிற மழையில ப்ரமோஷனுக்கு போயிட்டு இருக்கோம் கைஸ்.
என்ன ஆனாலும் பரவாயில்ல காய்ஸ், எங்களை யாரும் தடுக்க முடியாது. புயலே வந்தாலும் எங்களை தடுக்க முடியாது, தாமிரம் என்ன வெள்ளம் வந்தாலும் எங்களை தடுக்க முடியாது.
ஐயா முடியாது,
பாத்துக்கோங்க, கார் ஆக்சிடென்ட் ஆனாலும் பரவாயில்ல,
என்ன ஆனாலும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ,
எங்களை தோக்கடிக்க முடியாது காய்ஸ்.
என்ன தோக்கடிக்க ஒருத்தன் மட்டும் வருவானே.